ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது ரெட் கார்டு நீக்கம் குறித்து வடிவேலு இப்போது எமோஷ்னலாக சில கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்காரு. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் முழுவதுமாக பார்த்துடலாம். இம்சை அரசன் 24ஆம் புலிகேசி படத்தின் போது ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக தயாரிப்பாளர் சங்கம் வந்து வடிவேலுவுக்கு ரெட் கார்டு வந்து கொடுத்துருந்தாங்க. இதனால் வேறு எந்த படத்துலையுமே நடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்து ஏற்பட்டுச்சு. வடிவேலு வந்து படத்தில் நடிக்கலைனாலும் அவரை பற்றியான மீம்ஸ் வந்து சமூக வலைதளங்களில் பரவிக்கிட்டே தான் இருந்துச்சு. கடந்த வருடம் கூட பிரேபார் நேசமணி அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருந்துச்சு, நம்ம எல்லாருமே பார்த்தோம். ஸோ இப்போ மறுபடியும் இந்த பிரச்சனை சம்மந்தமாக இயக்குனர் சங்கர் மற்றும் வடிவேலு இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இடையில பேச்சுவார்த்தை வந்து நடைபெற்றது. இந்த பேச்சுவார்த்தை வந்து சுமூகமாக முடிஞ்சதுனால வடிவேலுக்கு விதிக்கப்பட்ட அந்த ரெட் கார்டு வந்து இப்போது நீக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி தயாரிப்பாளர் சங்கம் வந்து ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டாங்க. ஸோ வடிவேலு மறுபடியும் தமிழ் சினிமாவில் நடிக்க இருக்கிறாரு. இந்த தகவலை வந்து வடிவேலுடைய ரசிகர்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இது பற்றி வடிவேலு அவர்கள் வந்து இப்போது ஒரு சின்ன பேட்டி வந்து கொடுத்துருக்கிறாரு. நடிப்பதற்கு விதிக்கப்பட்ட அந்த ரெட் கார்டை நீக்கியது வந்து ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. இது வந்து எனக்கு ஒரு மறுபிறவி. லைக்கா நிறுவனம் தயாரிப்பில் நான் வந்து 5 படங்களில் நடிக்க இருக்கிறேன். இந்த சந்தோஷத்தில் எனக்கு 20 வயசு வந்து குறைஞ்சாச்சு. மறுபடியும் நான் வந்து தமிழ் சினிமாவில் நடிக்க இருப்பது முதலாக நடிக்கிறதுக்கு நான் வந்து வாய்ப்பு கேட்டு அலைஞ்சேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு உணர்வு தான் எனக்கு வந்து இப்போது கொடுக்குது. என்னுடைய ரசிகர்கள் வந்து ஒவ்வொரு வீட்லேயுமே இருக்கிறாங்க. ஒவ்வொரு குடும்பமுமே எனக்கு வந்து ரசிகர் மன்றம் தான். அவர்களுடைய மகிழ்ச்சி தான் எனக்கும் மகிழ்ச்சி. சுராஜ் இயக்கத்தில் உருவாகக்கூடிய நாய் சேகர் அப்படிங்கிற படத்தில் செப்டம்பர் மாதத்துலேருந்து நான் வந்து நடிக்க இருக்கிறேன். அதுக்கப்புறம் 2 படத்தில் ஹீரோவாக நடிக்கிறேன். அதுக்கப்புறம் எப்பவும் போல் காமெடியனாக நிறைய படங்களில் வந்து நான் நடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ மீம்ஸ் கிரியேட்டர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ வடிவேலு இந்த விஷயத்தை வந்து பேசும்போது கொஞ்சம் கண் கலங்கி பேசியிருந்தார். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். Thank you friends.